Hello friends, welcome to Geetha Mami Recipes. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபீஸ்லாம் கிடையாது, ஒரு snacks recipe தான். ஸோ பீர்க்கங்காய் வச்சு நீங்கள் கூட்டு தானே பண்ணியிருப்பீங்க. பீர்க்கங்காய் வச்சு நான் இன்றைக்கி என்ன பண்ணுறேன்றதை பாருங்கள். வெங்காயம், உருளைக்கிழங்கு, பீக்கங்காய், baji மாவு, இதை வச்சு நான் baji பண்ண போகிறேன். யூஸ்வலாக baji மாவு வந்து நாங்களே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுவோம். இன்றைக்கி சும்மா கடையில் வாங்கி பண்ணலாமேன்ட்டுன்னு கடையில் வாங்கியிருக்கேன். மாவை வந்து இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கணும். இப்போ கரைச்சிட்டு எப்படின்றத காட்டுறேன். நான் baji மாவு கரைச்சிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். இப்போ நம்ம இதில் பீர்க்கங்காயை டிப் பண்ணி போட்டு baji போட வேண்டியதான். இப்படி ரெண்டு சைடு துவச்சிட்டு இதால் இப்படி வழிச்சிட்டு அப்புறம் அடுப்பில் வானல் எண்ணெய் காஞ்சிருச்சு. ஸோ இப்படி டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சைடில் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட வேண்டியது தான். வெந்த உடனே ரெண்டு சைடு திருப்பி திருப்பி போட்டுட்டு எடுத்துட்டா நம்மளோட peetkangai baji ரெடி. இதே போலயே தான் கத்திரிக்காய் baji, உருளைக்கிழங்கு baji எதுனாலும் நம்ம போடலாம். ஈவன் பிரெட் baji கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ அதே போல் உருளைக்கிழங்கு baji.
baji ரெண்டு சைடு வெந்த உடனேவே, அதாவது திருப்பி திருப்பி போட்டு வெந்த உடனே எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு சைட் டிஷ் எங்கள் ஆற்றுல தேங்காய் சட்னி அரைச்சிருக்கு. நீங்கள் சட்னி வேணும்னா தொட்டுட்டு சாப்பிட்லாம், இல்லை வெறுமனே கூட சாப்பிட்டுக்கலாம். அந்த baji மாவு துளியோண்டு மீறும் இல்லையா, அதில் துணுக்கு போட்டிருக்கேன். இது எப்படின்னா வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலெல்லாம் குட்டி குட்டியாக நறுக்கி போட்டு அந்த மாவில் பெசரி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தால் pakkoda மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.